السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. وقال الله تعالى أيضا: كل نفس ذائقة الموت. وقال صلى الله عليه وسلم: أكثروا الذكر من هاذم اللذات، يعني الموت. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான கண்ணியத்துக்குரிய என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து, இந்த மனிதன் இந்த உலகத்துக்கு பிறக்கும் போதே மரணத்தையும் கொடுத்து, மரணத்துடைய சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றான். மனிதனாக படைக்கப்பட்டவன் என்றோ ஒரு நாள் அந்த மரணத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், அதாவது உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவர்களும் எல்லா ஆத்மாக்களும் என்றோ ஒரு நாள் அந்த மரணத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. குல்லு மன் அலைஹா ஃபான், இன்னும் ஒரு ஆயத்தில் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களும் ஒரு நாள் அழிந்தே தீரும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக், அதாவது அல்லாஹுடைய தர்பாரை தவிர என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் என்றோ ஒரு நாள் மௌத்தாகுவார்கள், அதில் சந்தேகமே இல்லை. ஒமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு மனிதன் எவ்வளவு சம்பாதிப்பான் என்ற விடயம் யாருக்குமே தெரியாது. அதே போன்று ஒமா தத்ரி நப்சுன் பி ஐ அர்லின் தமூத், எந்த பூமியில் எந்த இடத்துல எங்கே மரணிப்பான் என்று யாராலும் சொல்ல முடியாது. உதாரணமாக இலங்கையில் பிறந்த ஒருவன் சவுதியில் மரணிப்பானா, அல்லது குவைட்டில் மரணிப்பானா, அல்லது அமெரிக்காவில் மரணிப்பானா, அல்லது யூகேயில் மரணிப்பானா என்று யாருக்கும் சொல்ல முடியாது. எந்த பூமியில் மரணிப்பான் என்ற விடயம் யாருக்கும் தெரியாது. எந்த இடத்தில் மரணிப்பான் என்ற விடயம் யாருக்கும் தெரியாது என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்நாளை ஒழுங்காக திட்டமிட்டு நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அமல் இபாதத்துக்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கழிக்க வேண்டும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குந்தும் ஃபீ புரூஜிம் முசையதா. நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு மரணம் வந்தடைந்தே தீரும். வலவ் குந்தும் ஃபீ புரூஜிம் முசையதா. நீங்கள் உயரமாக உயர்த்தி கட்டப்பட்ட அரண்மனை கோட்டையில் மரணத்துக்கு பயந்திருந்தாலும் உங்களுக்கு தரப்பட்ட அஜல் வந்து விட்டதென்றால் அந்த உங்களுடைய உயிரை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கைப்பற்றி விடுவார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஹிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். உங்களுடைய தவணை வந்து விட்டதென்றால் ஒரு வினாடி முற்படுத்தப்படவும் மாட்டாது, ஒரு வினாடி பிற்படுத்தப்படவும் மாட்டாது என்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இருக்கின்றதே, இந்த மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை தான் உண்மையான துவக்கமான வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மௌத்துக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை, இந்த துன்யாவுடைய வாழ்க்கை இருக்கின்றதே, இது ஒரு நிரந்தரம், not permanent, அதாவது நிரந்தரமற்ற உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை எதுவென்றால் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. எங்களுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு சிறிய ஒரு காலத்தை தந்திருக்கின்றான். அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன் ஓ சபீன். என்னுடைய சமூகம், என்னுடைய உம்மத் 60 அல்லது 70 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்வார்கள். அதற்கு பின்னால் நிரந்தரமான அந்த அழிவே முடிவே இல்லாத மௌத்துடைய வாழ்க்கையை அடைந்து விடுவார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் காபிரி சபீல். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு வழிப்போக்கனை போல வாழ வேண்டும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாங்கள் பார்க்கின்றோம் என்று திடீர் திடீர் மரணங்கள் எல்லாம், திடீர் திடீர் ஜனாசாவுடைய மெசேஜ், ஜனாசாவுடைய செய்திகள் எல்லாம் கேள்விப்படுகின்றோம். உறங்குவதற்கு ஒரு வருத்தமும் இல்லாமல், ஒரு நோயும் இல்லாமல் உறங்குவதற்கு சென்றவர், பெட்டுக்கு சென்றவர், காலையில் கேள்விப்படுகின்றோம் அல்லது நடுநிசையில் கேள்விப்படுகின்றோம், இன்னார் மௌத்தாகி விட்டாராம் என்று கேள்விப்படுகின்றோம். விளையாடுவதற்காக வேண்டி மைதானத்துக்கு சென்றவர் கேள்விப்படுகின்றோம், நெஞ்சி வருத்தம் வந்துச்சு, அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனார்கள், அங்கே மௌத்தாகிவிட்டார். எங்கே சென்றவர்? 24, 22, 23 வயது வாலிபர், விளையாடுவதற்காக வேண்டி சென்றவர், அங்கே ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே ப்ரெஷர் ஏற்பட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்றார்கள். அங்கே மௌத்தாகி விட்டார் என்ற விடயத்தை எல்லாம் நாங்கள் அதிகமான தகவல்களை கேள்விப்படுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் அமாராத்தி ஸாஅ அன் தஸ்ஹர மௌத்தில் ஃபுஜா, அதாவது கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்றுதான் அதாவது திடீர் மரணச் செய்திகள் வெளியாகுவது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் அசர்பைஜானுடைய ஃப்ளைட் என்ன செய்கின்றது? பிரயாணிகளை ஏற்றிக்கொண்டு செல்லுகின்றது. அங்கே கேள்விப்படுகின்றோம், நாங்கள் எல்லோரும் கேள்விப்பட்ட விடயம். அன்புக்குரியவர்களே, அந்த ஃப்ளைட் அப்படியே விழுந்து சிலர்கள் மரணித்து விட்ட செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டோம். அதே போன்று தென்கொரியாவுடைய ஃப்ளைட் நேற்று அல்லது இன்று என்பதாக நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ரண உயரத்தில் பறக்கக்கூட இல்லை, ரணவையில் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சிவத்துக்கு முட்டி அப்படியே என்ன செய்கின்றது, அந்த ஃப்ளைட்டில் உள்ளவங்க அரைவாசி பேர் அப்படியே மரணமடைந்த தகவல்கள் எல்லாம் நாங்கள் தினம் தினம் கேள்விப்படுகின்றோம். அதே போல் அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, இலங்கையைச் சேர்ந்த கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவனும் மனைவி அவருடைய கை குழந்தையோடு உம்ராவை முடித்து கொண்டு அப்படியே கத்தாரில் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படியே வருகின்றார்கள். சல்வாவை அடையும் பொழுது, கத்தாருடைய போர்டரை அடையும் பொழுது என்ன செய்கின்றார்கள், வாகனம் ஆக்சிடென்ட் படுகின்றது. அந்த ஆக்சிடென்டில் கணவனும் மனைவியும் காரில் வருகின்றார்கள். கணவன் உயிர் பிழைத்து விட்டார், குழந்தை உயிர் பிழைத்து விட்டது. மனைவி அந்த இடத்திலே ஷஹாதத்துடைய அந்தஸ்தை அடைந்து விட்டார். நாங்கள் கேள்விப்பட்ட சம்பவங்கள், எங்களுக்கு முன்னால் இந்த சம்பவங்கள் எல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, சவுதியின் மன்னர் முக்கியமான ஒரு ஆலிமை சந்திப்பதற்காக வேண்டி செல்லுகின்றார். ஆனால் அவருடைய வீட்டை பார்க்கின்றார். வீடு மண்ணால் வேயப்பட்ட வீடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்த்த அந்த மன்னர் சொல்லுகின்றார், நான் உங்களுக்கு அரச செலவில் ஒரு மாளிகை கட்டித் தருகின்றேன் என்று சொல்லுகின்றார். அதற்கு பின்னால் அந்த ஆலிம் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? இல்லை மன்னரே, அரசரே, எனக்கு நிரந்தரமான ஒரு வீடை நான் சலாஹியாவில் அமைத்திருக்கின்றேன், அது எனக்கு போதும் என்ற விடயத்தை சொன்னார். அதாவது சலாஹியாவுடைய மக்பராவிலே எனக்கு நிரந்தரமான ஒரு வீடு இருக்கின்றது, அது எனக்கு போதும் என்ற விடயத்தை அந்த மன்னரிடத்தில் தெளிவுபடுத்தினார். அன்புக்குரிய சனியோ பல பல விடயங்களை எல்லாம் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். மனைவியோடு அழகான முறையில் தொலைத்தொடர்போடு அவர் குவைட்டில் பணிபுரியக்கூடியவர் என்ன செய்கின்றார், மனைவியோடு நல்ல முறையில் கதைத்து பேசிவிட்டு அப்படியே தூங்குவதற்காக வேண்டி செல்லுகின்றார். மனைவி காலையில் எழும்பும் பொழுது கவலையான செய்தி மனைவியுடைய காதுக்கு எட்டுகின்றது. இப்படியான மரணச் செய்திகள் எல்லாம் நாங்கள் தினம் தினம் தினந்தோறும் நாங்கள் கேள்விப்படுகின்றோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அன்புக்குரிய சகோதரிகளே, எந்த அளவுக்கு என்றால், எனக்கு நெருங்கிய ஒரு சகோதரர், நெருங்கிய ஒரு ஆலிம், எனக்கு நன்கு பரிச்சயமான ஒரு சகோதரர், அவர் என்ன செய்கிறார், அவருக்கு கிட்னி நோய் ஏற்பட்டு கிட்னி மாற்று சிகிச்சைக்காக வேண்டி வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார். எல்லோரோடும் நல்ல முறையில் பழகிவிட்டு பேசிவிட்டு விடயத்தை, நான் இப்படியாக வைத்தியசாலைக்கு செல்லுகின்றேன், எனக்கு துவா செய்து கொள்ளுங்கள், கிட்னி மாற்று சிகிச்சைக்காக வேண்டி செல்லுகின்றேன். ஆனால் கேள்விப்படுகின்றோம், கிட்னி மாற்று சிகிச்சை செய்யப்பட்டதற்கு பின்னால் ஒரு சில நாட்களுக்கு பின்னால் கேள்விப்படுகின்றோம், இந்த ஆலிம் மௌத்தாகிவிட்டார் என்ற கவலையான செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நேற்று முந்தினாத்து அவரும் எனக்கு நெருங்கிய ஒரு ஆலிம், கொஞ்ச நாள் அவரோடு பழகிய நட்பு வட்டாரத்தில் உள்ள ஒரு ஆலிம், அவர் சவுதி அரேபியாவில் வேலை நிமித்தமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவர் என்ன செய்திருக்கின்றார், மனைவி பிள்ளைகளுக்கு விசிட்டிங் விசா அனுப்பி டிக்கெட்டும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர்கள் ஃப்ளைட்டுக்கு, அதாவது பண்டாரநாயக்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் சென்று ஃப்ளைட்டுக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அவரை கூட்டிச் சென்றவர்களுக்கு ஒரு கவலையான துக்கமான ஒரு மெசேஜ் தகவல் வருகின்றது. எப்படியான தகவல் என்றால், வர வேண்டாம், ரிஃபாத் மௌலவி வாகன ஆக்சிடென்டில் மௌத்தாகிவிட்டார் என்ற கவலையான செய்தி காதை எட்டுகின்றது. அதற்கு பின்னால் மனைவிடத்தில் சென்றவர்கள், மனைவியை கூட்டிச் சென்றவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய ஃப்ளைட் இப்போது கேன்சல் பண்ணப்பட்டு விட்டது, உங்களுக்கு வேறு ஒரு நாள் டிக்கெட் போட்டு வேறு ஒரு நாள் தான் போக முடியும் என்ற பொய்யான ஒரு வார்த்தையை சொல்லி அந்த மனைவி, அந்த ரிஃபாத் மௌலவி அவர்களுடைய மனைவியை கூட்டி வருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, வீட்டுக்கு வந்து பார்க்க ஊரார், பக்கத்தூரார் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அந்த பெண்மணிக்கு தெரிந்தது, என்னுடைய கணவருக்கு என்ன ஏதோ ஆகிவிட்டது என்ற தகவல் அப்போதுதான் அவருக்கு தெரிய வருகின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, எனக்கும் இந்த தகவல் எட்டியது இரவு 12 மணிக்கு. அந்த கிராமத்திலிருந்து ஒருவர் அறிவிக்கின்றார், இன்னார் மௌத்தாகி விட்டாராம் என்று. நானும் அதிர்ச்சி அடைந்தேன். அன்புக்குரிய சகோதரிகளே, ஏன் இவைகளை எல்லாம் சொல்லுகின்றேன் என்றால், நல்ல மனிதர், சிறந்த ஒரு மனிதர், சிறப்பான ஒரு ஆலிம், உதவி செய்யக்கூடியவர்கள், பலருக்கும் உதவி செய்திருக்கின்றார். அன்புக்குரிய சகோதரிகளே, திடீர் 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 மரணங்களெல்லாம் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். ஏர்போர்ட்டுக்கு சென்றவர்கள் எவ்வளோ சந்தோஷமாக சென்றிருப்பார்கள். கணவனை போயிட்டு சந்திக்கலாம், தந்தையை போயிட்டு சந்திக்கலாம், சந்தித்து அவரோடு கொஞ்ச காலம் இருந்து விட்டு வரலாம் என்று எவ்வளோ ஆசை ஆர்வத்தோடு, எவ்வளோ இன்பங்களை எல்லாம், இந்த அதாவது சந்தோஷங்கள் எல்லாம் மனதில் சுமந்து ஏர்போர்ட்டுக்கு சென்றிருப்பார்கள் அன்புக்குரியவர்களே. ஆனால் ஏர்போர்ட்டுக்கு சென்றவர்கள் அங்கே சென்றடைய முடியவில்லை. தகவல் எத்தி வைக்கப்படுகின்றது, திரும்பி வீட்டுக்கு வருகின்றார்கள். அவர் ஜனாசாவாக இப்பொழுது சவுதியிலே அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் மனிதனுடைய நிலைப்பாடு, நிலைமை இதுதான். உண்மையான வாழ்க்கை மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, இந்த விடயங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும், ஆனால் அவர்களுக்கு இன்ஃபர்மேஷன் அல்ல. அவர்கள் சார்ந்த குடும்பங்களுக்கு அது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்காது. அது எவ்வளோ பெரிய தாக்கம், எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் என்பதாக ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மரணம் இருக்கின்றதே, மரணத்துடைய நோய்க்கு மருந்தே இல்லை. டாக்டர்கள் புடை சூழ இருக்கின்றார்கள், டாக்டர்கள் தாதியர்கள் புடை சூழ இருக்கின்றார்கள். ஆனால் அவர் மௌத்துக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார். எவ்வளோ டாக்டர்கள், எவ்வளோ டாக்டர்கள் எவ்வளோ பெரிய வைத்தியம் செய்தாலும், ஆனால் அவர்களால் அந்த மரணம் என்ற நோய்க்கு வைத்தியம் செய்ய முடியாது. எவ்வளவுதான் வைத்தியம் செய்தாலும் வைத்தியன் பலன் அளிக்காமல் எத்தனையோ பேர் மரணிக்கக்கூடிய காட்சிகளை, வைத்தியசாலைகளில் எத்தனையோ பேர் மரணிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த திடீர் திடீர் மரணம் இருக்கின்றதே, இவையெல்லாம் எதற்காக வேண்டி? எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திருத்தி, எங்களுடைய மரணத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டி எங்களை திருத்திக் கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த திடீர் திடீர் மரணச் செய்திகள், ஆச்சரியமான மரணச் செய்திகள், அதிசயமான மரணச் செய்திகள், நம்ப முடியாத மரணச் செய்திகள் எல்லாம் நாங்கள் தினந்தோறும் கேள்விப்படுகின்றோம். தொழுகை இமாம் ஜமாஅத்தாக தொழுவிக்கின்றார், ஆனால் தொழுவித்து முடிக்கவில்லை. சுஜூதிலே அவர் மௌத்தாகி விடுகின்றார், அத்தஹியாத்திலே அவர் மௌத்தாகி விடுகின்றார். எங்களுடைய நாட்டில் இலங்கையில் நடைபெற்ற சம்பவம், இமாமாக என்ன செய்கின்றார், இமாமத் செய்கின்றார் ஒரு ஆலிம் இஷாவுடைய தொழுகை என்பதாக நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அந்த தொழுகையை ஆரம்பித்தவருக்கு தொழுகையை முடிப்பதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் இல்லை. அவருடைய மௌத்து அந்த சுஜூதில் அவருடைய மரணம் ஏற்படுகின்றது. அதே போன்று அரஃபாவில் இஹ்ராமுடைய உடையோடு மரணித்திருக்கின்றார்கள். குர்ஆனை ஓதியவர் குர்ஆனோடு குர்ஆனை ஓதிக்கொண்டு அப்படியே மரணித்திருக்கின்றார். அதே போன்று தஹஜ்ஜத் தொழுவதற்காக உழுவெடுத்து வந்தவர் தஹஜ்ஜத் தொழுவதற்கு முடியவில்லை, அப்படியே உதுவெடுத்து வந்தவர் மரணித்த சம்பவங்கள் எல்லாம் நாங்கள் தினம் தினம் கேள்விப்படுகின்றோம். அழகான முறையில் குளித்து கொண்டு உலு செய்து கொண்டு வீட்டிலிருந்து புறப்படுகின்றார் ஜும்ஆவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. ஆனால் அந்த ஜும்ஆவை நிறைவேற்றிவிட்டு அவரால் வீடு வந்து சேர முடியவில்லை. இப்படியான அதிசயமான ஆச்சரியமான அதே போன்று திடீர் திடீர் மரணச் செய்திகள் எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம் தினந்தோறும். அன்புக்குரியவர்களே, ஆரம்பத்தில் தான் அதாவது திடீர் மரணங்கள் என்பது மிக குறைவு ஆரம்ப காலத்தில். ஆனால் இப்பொழுது அன்புக்குரியவர்களே, அதிகமான ஆச்சரியமான மரணங்கள், அதிசயமான மரணங்கள் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுகின்றோம். ஒரு புலவர் சொல்லி காட்டும் பொழுது, ஃபகம் மின் சஹீஹின் மாத்த மின் கைரி இல்லத்தின், எத்தனையோ உடல் ஆரோக்கியமாக இருந்தவர்கள், எத்தனையோ உடல் ஆரோக்கியமாக இருந்தவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். வக்கம் மின் சக்கீமின், எத்தனையோ நோயாளிகள், ஆஷஹீனம் மினத்தஹ்ரி, பல வருடங்கள் அவர்கள் பெட்டிலே அவர்கள் சிறுநீர் கழித்து கொண்டு மலத்தை கழித்து கொண்டு எத்தனை பல 10-15 வருடமாக நோயாளிகள் அப்படியே நோயாளிகளாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வக்கம் மின் ஃபதா அம்சா வ அஸ்பஹ லாஹிகா, எத்தனையோ வாலிபர்கள் காலையாகின்றார்கள் மாலையாகின்றார்கள் சிரித்தவர்களாக. ஆனால் வ அக்ஃபானுஹு, அந்த வாலிபருடைய சிரித்தவர்களாக இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய வ அக்ஃபானுஹு, அவருடைய கஃன் ஃபில் கைபி, அவர்களுக்கு மறைமுகமாக துன்சஜு வஹுவ லா யத்ரி, அவர்களுக்கு தெரியாமலே நெய்யப்படுகின்றது என்ற விடயத்தை அந்த புலவர் சொல்லி காட்டுகின்றார். பாதையோரத்தில் 4-5 பேர் வாலிபர்கள் கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே வாகனம் வந்து அவர்களை முட்டிவிட்டு அப்படி 4-5 பேரும் மரணித்த சம்பவங்கள் எல்லாம் எங்களுடைய திருநாட்டில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் சிந்தித்திருப்பார்களா? அவருடைய குடும்பங்கள் சிந்தித்ததுண்டா? இல்லை சகோதரர்களே, இப்படியான திடீர் திடீர் மரணச் செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திருத்திக் கொள்வதற்கு. இப்படியும் எங்களுக்கு ஒரு திடீரென்று மௌத்து வந்துவிட்டால் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து எங்களுடைய உலக வாழ்க்கைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி கொடுத்து உலக வாழ்க்கையை குறைத்து, அதாவது நாங்கள் நிரந்தரமாக செல்லக்கூடிய இடத்துக்கு இந்த உலகத்திலே எங்களை தயாரித்து கொள்ளக்கூடிய.